வணக்கம் உறவுகளே, இது நான் புதுசாக ஆரம்பிச்சிருக்க சேனல் Anjaneya's cooking. இந்த சேனலில் ஃபஸ்ட்டு நம்ம வந்து என்னோடய கே தோட்டத்தை பார்ப்போம். என் தோட்டம் வந்து நாலுக்கு பத்து சின்னோண்டு தோட்டம் தான். இந்த தோட்டம் எப்படி இருக்குது பாருங்கள். ஒரு ரெண்டு வருஷமாக இந்த தோட்டத்தை நாங்கள் பார்க்கவே இல்லை, ஏன்னா பார்க்க முடியல. ஆனால் இன்னையிலிருந்து இந்த தோட்டத்தை ஒரு ஒரு இன்ச்சாக சரி பண்ணி எப்படி வந்து பழமுதிர்ச்சோலை மாதிரியே மாற்றணும் அப்படிங்கிறது தான் என்னோடய இப்போ இருக்க டார்கெட்டு. அதனால் வந்து நான் இப்போ வந்து தோட்டத்தை ஒரு ஒரு இடமா கொத்தி செத்தி எல்லாம் பண்ணி இயற்கை உரம் தயாரித்து தான் போட போகிறேன். இனிமேல் ஆர்க organic உரம் மட்டும்தான் போடுவேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இதை செய்கிறேன். உங்களால் என்ன எனக்கு ஆதரவு கொடுக்க முடியுமோ அந்த ஆதரவு கொடுங்க. வந்து இன்னும் மேலும் மேலும் வந்து நான் வந்து என்னுடைய இதை வந்து நல்ல விதத்தில் நான் உங்களுக்கு ப்ரெசென்ட் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் இப்போ கொடுத்துருக்கேன். இதில் வந்து ஏதாவது தப்பு இருந்துச்சுன்னா இல்லை போர் அடிச்சிச்சின்னா சொல்லுங்கள், நான் மாற்றிக்கிறேன். Thank you. வணக்கம் உறவுகளே, இது நான் புதுசாக ஆரம்பிச்சிருக்க சேனல் Anjaneya's cooking.